ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். எங்கே ராகவையும் அபியும் எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு முரளி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் இவங்க அடிச்சுக்கிட்டு ஒன்று சேர்ந்துருதுங்க. இதுகளை எப்படியாவது பிரிக்கணும். ஒன்றும் இல்லை, நம்ம அபி கூட பேசுகிறதா ராகவ் பார்த்துட்டானா அப்படியே பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ராகவ் வெளியில் போன கையோட என்ன பண்ணுறாங்க, அபியை போய் பார்க்கலாம்னு நினைக்கல. அபி கீழே வந்துடுறாங்க. கீழே வந்து கிச்சனுக்கு போயிடுறாங்க. போய் இங்கே சமைச்சிட்டு இருக்காங்க அக்காவுக்கு உதவியாக. அணுவை பார்க்குறாங்க, வெளியே நிற்கிறாங்களா. உடனே அணுக்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாரு முரளி. எனக்கு ஒரு இது நோட்டு எடுத்து தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு என்ன அப்படிங்கல, எனக்கு வேணும் ஒரு நோட்டு எம்டியாக ஒரு பேப்பரோட பேனாவோட வேணும், ஏன் உங்ககிட்ட இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, எந்திரிச்சு நான் ரூமுக்கு போய் எடுக்கணும், நீங்கள் என்ன எடுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அணுவை அனுப்பிடுறாங்க. பார்த்தா அந்த சமயம் பார்த்து கரெக்டாக உள்ளுக்க போகிறாங்க. போயிட்டு அபி பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. அப்படியே தலைக்கிட்ட வந்து முகந்து பார்க்க கீழே வர்றாங்க. அனு கரெக்டாக வந்துடுறாங்க. பார்த்துட்டு முரளி அப்படின்னு கத்திடுறாங்க. டக்குன்னு வந்துடுறாரு. என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அபியும் திரும்பிடுறாங்க. இல்லைங்க, தண்ணி தவிச்சிச்சு, அதுக்கு தான் வந்தேன். நீங்கள் பேனா கேட்டீங்க, பேப்பர் கேட்டீங்க, இப்போ என்ன தண்ணி கேட்குறீங்க வரீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா, அறிவு இல்லை, உங்களுக்கு தங்கச்சி முறை வேணும், ஸோ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற. ஐயோ ஏன் சிஸ்டர், நான் ஒன்றுமே பண்ணல சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தான் கேட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி வேகமாக அங்கேயே உட்காந்துக்கிறாங்க. அஞ்சலி வந்துடுறாங்க. என்ன சத்தம் என்ன அப்படின்னு சொல்லி வரையிலே அப்படியே பார்த்துட்டு ரெண்டு பேரும் சொல்ல போகிறாங்க. ஆனால் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. உண்மையை சொன்னால் பாவம் அவங்க வயிற்றுல குழந்தை இருக்கு, ஏதாவது ஆயிருமா அப்படின்னு பயப்படுறாங்க. அப்படியே முரளியை பார்த்து பார்த்து முறைக்கிறாங்க. அபி இப்படி ஒரு கேடுகட்டத்தனமாக இருக்கானே, இந்த மாதிரி ஒரு ஆளை உலகத்திலே நம்ம பார்த்ததில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளானை போடுறாங்க. என்ன பண்ணுறது, இவளுக்கு எப்படி பிரிக்கிறது, ஒன்றுமே பண்ண முடியல. ஆனாலும் உதற எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இந்த பிளானை இப்போ விட்டுருவோம், இப்போதைக்கு மன நடுக்கத்தில் இருக்குது, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க முரளி. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரெடிட் கார்டு எது காசு எல்லாத்தையும் பிளான் பண்ணிடுறாங்க, பிளாக் பண்ணிடுறாங்க. ராகவ் அப்படியே ரொம்ப பயந்து போகிறாரு. என்னது இவன் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டானே அப்படின்ட்டு ஒரு பிளானை போடுறாங்க. சரி, அஞ்சலிக்கு ஒரு நகை வாங்குற மாதிரி வாங்குவோம், காசு இல்லைன்னு சொல்லுவோம் அப்படின்ட்டு நகை கடைக்காரரை வர வைக்கிறாங்க. வச்சுட்டு, நீ பாருங்கம்மா அஞ்சலி, உங்களுக்காக நான் நகை வாங்கினேன், ஆனால் காசே இல்லை, ஏன் உன் தம்பி போடவே இல்லை இதில் தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் காசுக்கு என்னம்மா பண்ணுவேன், உனக்கா ஆசை ஆசையாக வாங்கினேன் அப்படின்னு, இருங்க நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு ரூமில் போயிட்டு கட்டு கட்டாக பணத்தை எடுத்தாவது கொடுக்குறாங்க. இது வந்து நகைக்கு எவ்வளோ வந்தாலும் வச்சுக்கோங்க, மீதி இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க, அவன்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலியை பார்த்து முரளி கேட்குறாங்க, அம்மம்மா நீங்கள் அவன்கிட்ட போட சொல்லுமா, ஏம்மா இப்படி பணத்தெல்லாம் போட மாட்டேங்கிறாமா, வர வர ரொம்ப பண்ணுறான், எனக்கு மதிப்பு மரியாதையே இல்லை, ஏங்க அதெல்லாம் நினைக்காதீங்க, என் தம்பி அப்படிலாம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணுறான் நான் அவனை கேட்குறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நகைக்கடைக்கார்ட்ட இந்தாங்க இந்த இது போதும் அப்படின்னு பாதி காசை கொடுத்துட்டு பாதி காசை அமைக்கிறாங்க. முரளி நினைக்கிறாங்க, அப்பாடா எப்படியோ அக்கா தம்பிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் பிரிவை உண்டாக்கியாச்சு, விதையை போட்டாச்சு, இனி இதுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாத்தே நமக்கு ரூட்டு கிளியர் ஆகும், அக்கா தம்பிக்குள்ள சண்டை வந்துட்டா எப்படியாவது வெளில போயிடலாம், அப்புறமா அபியை பிரிக்கலாம், ஒவ்வொருத்தவங்களையும் பிரிக்கணும், நமக்கு இப்போ எல்லாம் ஒட்டு மொத்தமாக இருக்காங்க, ஒரு காயை நகர்த்தி நகர்த்தி எல்லாத்தையும் பிரிச்சுட்டு நம்ம அபியை எப்படியாவது நகர்த்திட்டு போயிடணும் இந்த வீட்டிலேருந்து அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிளான் போடுறாங்க. அடுத்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரூம் போட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க முரளி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முரளியோட எண்ணம் தவிடுபடி ஆகணும், அவன் திட்டம் பழிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லிட்டு உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.